Welcome to Aimu's Kitchen. நாம் இன்னைக்கு சிக்கனை வச்சு தான் ஒரு ஸ்பெஷல் டிஷ் செய்ய போகிறோம். நான் சிக்கன் வந்து ½ கேஜி எடுத்திருக்கேன். சிக்கனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸ்மால் ஸ்மாலாக சாப் பண்ண ஆனியன், சோம்பு, மிளகு, கரம் மசாலா, ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, தனியா பொடி, மிளகு பொடி. இதுக்கு மெயின் இது என்னென்னா கருவேப்பிலை. இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கோம் நான் என்ன செய்ய போகிறேன்ட்டு. நீங்கள் நினைக்கிறது கரெக்டு, Karuvapillai Chicken தான் செய்ய போகிறேன். வாங்க, Karuvapillai Chicken தான் செய்ய போகிறேன்னு யார் ஃபஸ்ட்டு நினைச்சிங்களோ அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கருவேப்பிலை சிக்கனுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து நான் தாளிக்கும் போது போட்டு வச்சிருக்கேன். இதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்ப கருக விட்டுறாதீங்க. சிக்கன் செய்யும் போது சிக்கனும் கருப்பாக தெரியும் நம்மளுக்கு. ஆக்சுவலாக நம்ம சிக்கன் வந்து க்ரீனிஷாக இருக்கணும், கொஞ்சம் க்ரீனாக அந்த கருவேப்பிலை கலர் தெரியணும். கருவேப்பிலை தூக்கி போடுற பசங்களுக்கு இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு கொடுங்க, அவங்களே சாப்பிட்ருவாங்க. கருவேப்பிலைல ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. முன்னெல்லாம் கருவேப்பிலைய வந்து சின்ன பசங்கெல்லாம் ஒதுக்கி வைப்பாங்க. ஆனால் இப்பெல்லாம் யூடியூப் அதெல்லாம் பார்க்கறனால நம்ம பசங்கெல்லாம் ஒதுக்கி வைக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிறைய பசங்க எடுத்துக்கிறாங்க. என் கிளினிக்கு வர பசங்க வந்து கேட்பேன் நான், கருவேப்பிலாம் சாப்பிடுவியா பாப்பா அப்படின்னு கேட்டா இன்னும் எடுத்துக்கிறேன் ஆண்டின்னுவாங்க. இன்னும் அதுவும் மீறி ஒரு சில பசங்க இருக்காங்க இல்லையா, சாப்பிட மாட்டேன் அடம் பிடிக்கிற பசங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்ஷுங்க செஞ்சு கொடுங்க. இது பொடி பண்ணிட்டா கசக்கணும்னா கசக்காதுங்க, நல்லா தான் இருக்கும். பாருங்க, அதில் சவுண்டு கேக்குதுங்களா? பட்டு பட்டுன்ட்டு பட்டு பட்டு அந்த சவுண்டு கேக்குது பாருங்க. அந்த ஸ்டேஜ்ல நம்ம இதை ஆஃப் பண்ணிடணும். அப்பதான் அது மிக்சியில போடும்போது நல்லா ஒரு பவுடரா நம்மளுக்கு கிடைக்கும். இது வதக்கிட்டு வந்துட்டோம் இல்லையா கருவேப்பிலையை, அதை வந்து நம்ம மிக்சியில போட்டு பொடி பண்ணிக்கலாம். இது கூட வந்து நான் சொல்றேன் நான் என்னென்ன போடணுன்ட்டு. கருவேப்பிலை சிக்கனுக்கு கடாய் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா சம்மர் இல்லையா, சிக்கனும் சூடு, அதனால நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியை தரும், அதனால அதை போட்டுட்டேன். ஆனால் இந்த டிஷ்ஷுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் செஞ்சாதான் டாப் நாச்சாக இருக்கும். சோம்பு போட்டாச்சு. இப்போ சாப்பரில் கட் பண்ணிட்டு வந்த வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் கலர் வந்து பொன் நிறமாக வரணும். உங்க மைண்ட் வாய்ஸ் கேட்குது எனக்கு, பொன்னிறமா இல்லை ப்ரௌன் கலரான்னு கேட்பீங்க. பொன்னிறமும் ப்ரௌன் கலரும் ஒன்று தான்.
இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டுடலாம். பாருங்க, இந்த கலர் தான் தெரியுதா? கலர் தெரியுதா? நல்லா வதங்கணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருங்க. இங்க செஞ்சுட்டு இருக்கும் போதே சிக்கனு எங்க வீட்டு பூனை ஒண்ணு சிக்கனை திருடிட்டு திருடிட்டு போகுது. அரை கிலோ வந்து 1/4 கிலோ ஆயிடும் போல. அவ்வளோ லேட் ஆயிடுச்சுங்க சமைக்க, அதுதான் காரணம். கிளினிக்ல இருந்து வந்து சமைச்சிட்டு இருக்கேன் நான். காலையில சமைச்சிட்டு போலான்னு தான் நினைச்சேன். பட் பசங்க லீவ்ல இருக்கனால அவங்க சிக்கன் கேட்டாங்க. கிளினிக் முடிச்சுட்டு வரும்போது சிக்கனை வாங்கிட்டு வந்து செஞ்சிட்டு இருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல வந்து ஈக்குவல் அமௌண்ட் தான் போடுவேன். 500 கிராம்ஸ் பூண்டுனா 500 கிராம்ஸ் இஞ்சி போடுவேன். சில பேர் வந்து பூண்டு அதிகமாக வச்சுட்டு இஞ்சி கம்மி பண்ணி போடுவாங்க. என் ஃப்ரெண்டு அவங்க வந்து இஞ்சி அதிகமாக வச்சுட்டு பூண்டு கம்மி பண்ணி போடுவாங்க. அது ஒருத்தரோட ஸ்டைல் அது. என் சின்ன பொண்ணு பூனைக்குட்டி, அது வந்து பாப்கார்ன் சிக்கன் செய்யறதுக்கு அந்த சதையா இருக்க அந்த சிக்கன் எல்லாம் எடுத்துட்டு ஓடி போயிடுச்சு. இப்போ வந்து அவங்க அந்த அம்மா செஞ்சுட்டு இருக்காங்க. கருவேப்பிலை சிக்கனுக்கு வந்து யாரும் தக்காளி போட மாட்டாங்க. நான் வந்து ஒரு அரை தக்காளி, பெரிய தக்காளியிலேருந்து ஆஃப் சைஸ் தான் போட்டிருக்கேன். சின்ன தக்காளி வந்து இருந்ததுன்னா அதை முழுசா போட்டுக்கலாம். ஏன்னா இந்த தக்காளியோட கலர் வந்து நடு நடுவில் அந்த அது மாதிரி க்ரீனிஷ் பிளாக்கிஷா இருக்குமா, அது கூட இந்த ரெட் கலர் இருக்கும்போது நல்லா இருக்கும். எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா தக்காளி போட வேண்டாம். சிக்கன் பீசஸ் போட்டுடலாம்.
அம்மா முட்டை இருக்காம்மா?
முட்டையா? உன் பேப்பர் எடுத்து பாரு, அதுல இருக்கா பாரு முட்டை.
செய்ற?
பாப்கார்ன் சிக்கன்
எனக்கு தெரியா?
ஃபர்ஸ்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
என்னம்மா செஞ்சுட்டு இருக்கீங்க? பாப்கார்ன் சிக்கனா?
எஸ்.
பசி எடுக்குதோ? இப்போ பாப்கார்ன் சிக்கன் செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க என் பொண்ணோட இது. அவங்களும் வந்து பிசியோ மாஹின்ட்டு ஒரு சேனல் வச்சிருக்காங்க. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பிசியோதெரபி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து ஸ்ட்ரெச்சிங்ஸ் எல்லாம் அந்த சேனல்ல போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை போய் பார்க்கலாம். இப்போ பாருங்க, கருவேப்பிலை வறுத்து வச்சிருக்கேன். அதுல மிளகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பொடிசா நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துடுவோம். சிக்கன் நல்லா வெந்து வந்துச்சு பாருங்க. அதுல இருக்க தண்ணியெல்லாம் வெளில வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம மஞ்சள் பொடி வந்து கம்மியாக தான் போடணும்.
அப்புறம் ரெட் சில்லி பவுடர், இதுவும் கம்மியாக தான் இருக்கணுங்க. ஜஸ்ட் அந்த சிக்கனில் அந்த காரம் இறங்கிறதுக்கு தான். ஏன்னா நம்ம கருவேப்பிலையில வந்து மிளகும் போட்டிருக்கோம், சோம்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால இது வந்து ஜஸ்ட் அதோட காரம் வர்றதுக்கு தான்.
கொஞ்சமாக தனியா பொடி போடணும். நான் இதில் தனியா பொடி போடுவேன். சில பேர் இதில் தனியா பொடி போட மாட்டாங்க. ஆனால் தனியா பொடி சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லதுங்க. இந்த தனியா பொடி இதை வந்து நம்ம வெறும் தனியாக கூட சாப்பிட்லாம், தண்ணியில் ஊற வச்சு. அது என்னுடைய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள், ஷார்ட்ஸில் இருக்குது. இது வந்து நம்ம தனியா வந்து பிசிஓடி, தைராய்டு பேஷண்ட்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம தனியாவை வந்து எல்லா ரெசிபிஸ்லையும், அதாவது குழம்பு ரெசிபிஸில் கொஞ்சமாவது சேர்த்துக்கணும். குழம்பு மிளகா பொடியில் இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். எதுவுமே இதெல்லாம் வேரி ஆகாது. தண்ணியை வந்து தெளித்து தான் போடணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நல்லா வெந்து வந்துடும் சிக்கனு.
இது என் பொண்ணோட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. மம்மி எப்படி மம்மி கருப்பாக செய்றீங்க, இது சூப்பராக இருக்கு மம்மி, கலரை பார்த்தாலே எம்மியாக இருக்கு, பசிக்குது, நான் டயட்டெல்லாம் விட்டுற போகிறேன் அப்படின்னுவாரு. செம்மையாக இருக்கும். அந்த ஸ்கூலில் காலேஜ்க்கு அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு போனாங்கன்னா என் பொண்ணோட டிஃபன் பாக்ஸை சுற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து நின்றுடுவாங்க இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கு. அதுக்கேனே அந்த காலேஜ்க்கு போகிறப்போ செய்யணும்னா விடிய காலையில் எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த சிக்கன் செஞ்சு என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸுக்குன்னே செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். எல்லா பசங்களும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட உடனே ஃபோன் பண்ணுவாங்க எனக்கு. அது வந்து எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு என்னுடைய அடுத்த சமையலுக்கு அது வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பசங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. இது நான் சிக்கன் மசாலா, ஆச்சி சிக்கன் மசாலா எடுத்து வச்சிருக்கேன்ப்பா. ஒரு டேபிள் ஸ்பூன் நான் அதில் வைக்க மறந்துட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜஸ்ட் ஃபார் அந்த சிக்கனோட ஃப்ளேவருக்காண்டி போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இதுக்கு நம்ம பட்டை லவங்கெல்லாம் முழுசாக போடலை, இது மாதிரி கரம் மசாலாவாக தான் போடுறோம். பொடி பண்ணி கரம் மசாலா போட்டுக்கிறோம். பாருங்க, நல்லா சிக்கன் பாருங்க, நல்லா வெந்து வந்துச்சு பாருங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? மசாலா நல்லா சேர்ந்து வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம secret ingredient, the queen of the dish, கரெக்டாக சொல்றீங்க, கருவேப்பிலை தான். அதை வந்து இதில் தூக்கி போட்டுடலாம். அதுவும் எப்படி போடணும்னு பாருங்க, அதுதான் அதுல ட்ரிக்கே. அப்படியே மொத்த பொடியும் போடக்கூடாது. பாருங்க என்ன பண்றேன்ட்டு. கருவேப்பிலை பொடி பார்த்தீங்களா, கலர் தெரியுதுங்களா? அந்த கிரீனிஷ் இருக்கு பாருங்க. அப்படியே ரொம்ப வதக்கிட்டோம்னா அது கருப்பாயிடும். இந்த கிரீன் கலர்ல தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் போடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பா எம்மியா இருக்குங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு.
இது ஒண்டியே சாப்பிடலாம். இந்த சிக்கனை செஞ்சேன்னா நான் வந்து 2 கிலோ சிக்கன் போட்டு செய்வேன். இன்னொன்று சொல்லவா, இதுக்கு வந்து லெமன் ரைஸ் கூட சாப்பிட்டீங்கன்னா, நான் வெஜிடேரியனுங்க, லெமன் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற லெவலாக இருக்கும். ஆனால் வெஜிடேரியன்னு உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். நான் வெஜிடேரியன்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் இது. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் சால்ட் போட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு போட்டுறேன். பிடிக்குது இல்லையா, இதுதான் அந்த மசாலாவை இந்த சிக்கனையே டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பேட்ச் போட்டோமா, செகண்ட் பேட்ச் போட போகிறோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்ச் போட்டாச்சு. ஃபைனலாக லாஸ்ட் பேட்ச் மூணாவது பேட்ச் போட்டுடலாம். மொத்தமாக போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறீங்கல்ல, மொத்தமாக போட்டால் இந்த கலர் வராது. பேட்ச் வந்து சிக்கன் உள்ளெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். செகண்ட் பேட்சும் தேர்ட் பேட்ச் தான் இந்த பாருங்க, இந்த மாதிரி சிக்கனை கோட் பண்ணி வரும். பசங்களுக்கு பார்த்த உடனே இது வேண்டான்னு சொல்லுவாங்களா? எந்த பசங்களாவது வேண்டான்னு சொன்னாங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என் வீட்டில் இந்த பாப்பா, என் பாப்பா சாப்பிடலைங்க, இந்த மாதிரி செஞ்சேன், அவ சாப்பிடலைங்கன்ட்டு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சிக்கனை நான் செஞ்சு சொல்ல போட்டு அனுப்புறேன் உங்களுக்கு. சரிங்களா? வீட்டில் இது செய்வீர்களா? இந்த சிக்கனை செய்வீர்களா? பாருங்க, எம்மி எம்மியா இல்ல? நம்மளுடைய கருவேப்பிலை சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலா லெமனை போட்டுக்கலாம். ஒரு நாள் நான் உங்களுக்கு லெமன் சிக்கன் செஞ்சு தரேன். வாங்க சர்வ் பண்ணலாம். ஒரு Karuvapillai Chicken, உளுத்தம் பருப்பு சாம்பார். வாங்க சாப்பிடலாம்.